சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. Punnagai Ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் ஆறாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இதுவும் சுக்ரீவனை பார்த்து Rama பூத்த புன்னகை தான். மூணுலேருந்து ஆறு வரை வரிசையா நாலு புன்னகை சுக்ரீவனுக்காக. இப்ப இந்த புன்னகை ஏன்னா, முதலில் காட்சி உங்கள் மனத்திரையில் கண்டுகொள்ளுங்கள். இப்ப ஏழு மரங்களை Rama பிளந்தவாறே வாலியை வெல்லும் ஆற்றல் Rama னுக்கு இருக்குங்கிறத சுக்ரீவன் நம்பிட்டான். அதனால இப்ப என்ன பண்றான், கிஷ்கிந்தை வாலியின் இருப்பிடம் நோக்கி Rama னையும் லக்ஷ்மணனையும் கிஷ்கிந்தை நோக்கி சுக்ரீவன் அழைத்து செல்கிறான். போற வழியில பார்த்தா சப்த ஜனாசிரமம் என்று ஏழு முனிவர்கள் வாழ்ந்த ஆசிரமங்கள் இருக்கு. அந்த ஏழு முனிவர்கள் அங்கே தலைகீழாக இருந்து தவம் புரிந்து அவர்கள் அதுக்கப்புறம் நற்கதி அடைந்திருக்கிறார்கள். அந்த ரிஷிகளின் ஆசிரமத்தை ராமபிரானுக்கு காட்டுகிறான் சுக்ரீவன். அந்த ஆசிரமத்தை பார்த்து ரிஷிகளை நினைச்சு Rama சுக்ரீவனை நோக்கி புன்னகை செய்கிறான். அந்த புன்னகையின் வர்ணனை தான் ஆறாவது ஸ்லோகம். அப்ப மனத்தெரியில் காட்சி சப்த ஜனாசிரமம் என்ற அந்த முனிவர்களுடைய ஆசிரமம் சுக்ரீவன் Rama னுக்கு காட்டுறான். அதை பார்த்து Rama புன்னகை செய்கிறான். ஸ்லோகம்: சுக்ரீவேண சமீரிதாம் சுபவதீம் ஸ்ருத்வா கதாம் அத்புதாம் ஸ்ரீமத் சப்த ஜனாசிரமஸ்ய பவதஹ பிரீத்யா நமஸ்குர்வதஹ யன் மந்தஸ்மிதம் ஆனனே சமபவத் தத் சத்யம் ஏதத் பிரபோ தத்தே சௌது சுகானி பூர்வ புருஷா நத்யா சமுத்தானிமே என்பது ஸ்லோகம். இப்ப என்னன்னா, Rama உனக்கு சுக்ரீவன் காட்டினான். சுக்ரீவேண சமீரிதாம், சுக்ரீவன் சப்த ஜனாசிரமம்னு ரிஷிகளுடைய அந்த ஆசிரமத்தை காட்டுகிறான். அது எப்படி இருந்ததாம்? சுபவதீம், அதனுடைய வரலாற்றை சொல்கிறான். அது எப்படின்னா ரொம்ப இனிமையான வரலாறு, அழகான வரலாறு. அந்த ரிஷிகள் என்ன பண்ணாலாம், தலைகீழாக நின்று தவம் புரிகிறார்கள். ஏழு ரிஷிகள், அதனால சப்த ஜன ஆசிரமம்னே பேரு. ஏழு ரிஷிகள் தலைகீழே இருந்து தவம் புரிந்தார்கள். அது மட்டும் இல்ல, ஸ்ருத்வா கதாம் அத்புதாம், அவர்களுடைய அற்புத கதை என்னன்னா, ஏழு நாளைக்கு ஒரு முறைதான் அவர்கள் உணவு உட்கொள்வார்களாம். அப்ப மிச்சம் ஆறு நாள் பட்னி இருப்பார்கள். தலை கீழே இருக்கும், கால் மேலே இருக்கும். இப்படி தவம் புரிந்து தவத்திலே ஈடுபட்டு ஏழு ரிஷிகள் நற்கதிக்கு போயிருக்கா. அதை காட்டி சுக்ரீவேண சமீரிதாம் சுபவதீம் சுத்வா கதாம் அத்புதாம், இப்படி அற்புதமான சிறப்பான அழகான அந்த ஏழு ரிஷிகளின் வரலாற்றை சொல்லி ஸ்ரீமத் சப்தஜனாசிரமஸ்ய பவதஹா, இப்படி இந்த சப்த ஜனாசிரமத்தை காட்ட Rama பிரீத்தியா நமஸ்குர்வதா, நீ என்ன செய்தாய் என்றால் அந்த ஏழு ரிஷிகள் வாழ்ந்த சப்த ஜனாசிரமத்தை நோக்கி நீ வணங்கினாய். ஆஹா, இவ்வளவு சிறப்பான ரிஷிகள் இருந்தார்களா என்று ரிஷிகளின் ஆசிரமத்தை நோக்கி வணங்கினாயே. அந்த சமயம் என் மந்தஸ்மிதம் ஆனனே சமபவத் தத் சத்தியம் ஏதத் பிரபோ. அந்த ரிஷிகளை நினைத்து சப்த ஜனாசிரமத்தை வணங்கும் போது நீ பூத்த புன்னகை இருக்கிறதே, அதே புன்னகையை தாண்டா இப்போது வடுவூரிலும் நீ காட்டிக்கொண்டு விளங்குகிறாய். இந்த புன்னகையை ரசிக்கும் எங்களுக்கெல்லாம் தத்தே சௌது சுகானி பூர்வ புருஷா அனத்யா சமுத்தானிமே. இந்த புன்னகையை ரசிக்கும் எங்களுக்கெல்லாம் முன்னோர்களை வணங்கினால், பித்ருக்களை வணங்கினால், ஆச்சாரியர்களை வணங்கினால் என்னென்ன நன்மைகள் கிட்டுமோ அத்தனை நன்மைகளும் கிட்டும்படியாக இந்த புன்னகையின் மூலம் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுன்னு ராமன்ட்ட பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, தலைகீழே நின்றபடி ஏழு நாளைக்கு ஒரு தடவை உணவு உட்கொண்டு சப்த ஜனாசிரமத்திலே ஏழு ரிஷிகள் தவம் புரிந்து நற்கதி போனாங்கிறத சுக்ரீவன் Rama உனக்கு எடுத்து சொல்ல, அதை கேட்டு அந்த ரிஷிகளின் தபத்தை நினைத்து தபஸை நினைத்து அந்த ரிஷிகளை நோக்கி, அதாவது அவளோட ஆசிரமத்தை நோக்கி நீ ஒரு நமஸ்காரம் செய்து புன்னகை செய்தாயே, அந்த புன்னகையைத்தான் இப்போதும் காட்டுகிறாய். இது பித்ருக்களையும் முன்னோர்களையும் ஆச்சாரியர்களையும் பெரியோர்களையும் வணங்கினால் என்ன பலனோ அந்த பலனை இந்த புன்னகை எங்களுக்கு அனுகிரகம் பண்ணட்டும்னு பிரார்த்திக்கிறார். அப்போ மூன்று விஷயம். ஒண்ணு, இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா அந்த ரிஷிகளின் தபஸ நினைச்சு ராமன் புன்னகை செய்கிறானோ. ஆஹா, எவ்வளவு பெரிய மகான்கள் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப அந்த இடத்துக்கு நாம வரோம்னா அது வருவதே தனக்கு பாக்கியம்னு ராமன் நினைக்கிறான். அவன் சர்வேஸ்வரன் இறைவன் அதெல்லாம் அப்புறம். ஆனா ஒரு ரிஷினா அவளுக்குன்னு மரியாதை கொடுப்பான் பகவான். அப்ப அவ இடத்துக்கு நான் வந்தேனா அந்த ரிஷிகளின் தவத்தை நினைத்து ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இது சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, எப்போதுமே பெரியோர்கள் வரான்னா நாம் அவர்களுக்கு எழுந்து நிற்க வேண்டும், விழுந்து நமஸ்காரம் செய்ய வேண்டும், பெரியோர்களை அவமதிக்க கூடாது. அதனாலதான் ராமன் பகவானே பூமியில அவதாரம் பண்ணாலும் வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை விழுந்து வணங்குறான், பரத்வாஜ முனிவரை வணங்குகிறான், அகஸ்திய முனிவரை வணங்குகிறான். ஏன்னா பகவானே பூமிக்கு வந்தாலும் பெரியோர்களை மதிக்கணுங்கிறத அவன் வாழ்ந்து காட்டுறான். மனுஸ்மிருதியில மனு அழகான ஒரு விஷயம் சொல்றார். யாராவது ஒரு பெரியவர், நம்மை விட வயதில் மூத்தவரா இருக்கலாம், ஒரு பக்திமானா இருக்கலாம், ஞானியா இருக்கலாம், சான்றோரா இருக்கலாம், ஆச்சாரியனா இருக்கலாம். நம் எதிரே ஒரு பெரியவர் வராருன்னா அப்ப என்ன ஆகுமா, நம்ம உடம்புல இருந்து பிராண சக்திங்கிறது அப்படியே மேல எழுமா அவளுக்கு நமஸ்காரம் பண்றதுக்காக. நாம அப்படியே குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருந்தா பிராணசக்தியின் ஒரு பகுதி அப்படியே மேல பறந்து போயிடுமா. இப்படியே ரொம்ப நாள் பெரியோர்கள் வந்து வந்து இவனை எழுந்துக்காம அப்படியே உட்கார்ந்துருந்தா மொத்த பிராணசக்தியும் போய் ஆயுளே குறைஞ்சு போயிடுங்கிறார் மனு.
அதனால நாம எழுந்துக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு பெரியவர் வரும்போது தானே பிராணசக்தி எழுந்து மேல போறது. நாமும் எழுந்து நின்னாதான் அந்த பிராணசக்தி மேல போகாம நம்ம உடம்போட இருக்குமா. இல்லைன்னா அது பாட்டுக்கு தனியா மேல பறந்து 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 பிராணசக்தியை இழந்து ஆயுளே போயிடும். அதனால பெரியோர்களை அடிக்கடி யார் நமஸ்கரிக்கிறார்களோ அவளுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும்னு மனுஸ்மிருதியில மனு சொல்றார். அதனால Rama என்ன பண்றாங்க, ரிஷிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், அந்த சப்த ஜனாசிரமத்தை நோக்கி கைகூப்பி வணங்குகிறான், விழுந்து சேவித்தான், அவ தபச நினைச்சு புன்னகையும் பூத்தான். இது மெசேஜ். மூணாவது, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா பித்ரு தோஷம் உள்ளிட்ட எல்லா தோஷங்களும் விலகி முன்னோர்களுடைய ஆசிர்வாதம், பெரியோர்கள் ஆச்சாரியர்களுடைய ஆசிர்வாதம் என்பது பரிபூரணமாக நிறையும். அதை வில்லூர் சுவாமியே சாதிச்சுட்டார். தத்தே சௌத்து சுகானி பூர்வ புருஷ ஆனத்யா சமுத்தானிமே. நம்ம பூர்வ புருஷர்கள் முன்னோர்கள் பித்திருக்களை வணங்கினால் என்ன பலனோ, இந்த புன்னகையை ரசிப்போருக்கு அந்த பலன் என்பது கிடைத்து விடும்னு. அப்போ வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். சுக்ரீவேண சமீரிதாம் சுபவதீம் ஸ்ருத்வா கதாம் அத்புதாம் ஸ்ரீமத் சப்த ஜனாசிரமஸ்ய பவதஹ பிரீத்தியா நமஸ்குர்வதஹ என் மந்தஸ்மிதம் ஆனனே சமபவத் தத் சத்யமேதத் பிரபோ தத்தே சௌத்து சுகானி பூர்வ புருஷா நத்யா சமுத்தானிமே என்று சொல்வோம். முன்னோர்கள் எல்லோருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இன்புற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.